மூங்கில் காடுகளே வண்டு முனகும் பாடல்களே தூரச் சிகரங்களில் தண்ணீர் துவைக்கும் அருவீகளே மூங்கில் காடுகளே வண்டு முனகும் பாடல்களே தூரச் சிகரங்களில் தண்ணீர் துவைக்கும் அருவிகளை இயற்கை தாயின் மடியை பிரிந்து எப்படி வாழ இதயம் தொலைந்து சலித்து போனேன் மனிதனாயிருந்து பறக்க வேண்டும் பறவையாய் திரிந்து திரிந்து பறந்து பறந்து தண்ணீர் துவைக்கும் சேற்று தண்ணீரில் மலரும் சிவப்பு தாமரையில் சேரு மணப்பதில்லை பூவின் ஜீவன் மணக்கிறது வேறையறுத்தாலும் மரங்கள் வெறுப்பை உமிழ்வதில்லை அறுத்த நதியின் மேல் மரங்கள் ஆனந்த பூச்செறியும் தாமரை பூவாய் மாறேனோ ஜென்ம சாபலியங்கள் காணேனோ மரமாய் நானும் மாறேனோ என் மனித பிறவியில் உயேனோ லயலோ மொயலோ பருகும் வண்ணம் கங்கை பணி துளியாகேனோ பூங்கில் காடுகளே வண்டு முனகும் பாடல்களே தூரச் சிகரங்களில் தண்ணீர் துவைக்கும் அருவிகளை உப்பு கடலோடு மேகம் உற்பத்தியானாலும் உப்பு தண்ணீரை மேகம் ஒருபோதும் சிந்தாது மலையில் விழுந்தாலும் சூரியன் மறித்து போவதில்லை நிலவுக்கு ஒளியூட்டி தன்னை நீட்டித்துக் கொள்கிறதே மேகமை நானும் மாறேனோ அதன் மேன்மை குணங்கள் காண்பேனோ சூரியன் போலவே மாறேனோ என் ஜோதியில் உலகையாளேனோ ஜனனம் மரணம் மரியா வண்ணம் நானும் மலை துளியாக மூங்கில் காடுகளே வண்டு முனகும் பாடல்களே தூர சிகரங்களில் தண்ணீர் துவைக்கும் அருவிகளே இயற்கை தாயின் மடியை பிரி எப்படி வாழ இதயம் தொலைந்து சவித்து போனேன் மனிதனாயிருந்து பறக்க வேண்டும் பறவையாய் திரிந்து திரிந்து பறந்து பறந்து